ஏன்பா நல்ல நேரம் முடியறதுக்குள்ள காவு கொடுங்க, பஞ்சாயத்து ஆரம்பிக்கணும்ல.
எவனுக்கு எங்க உரிமையை விட்டு கொடுக்க முடியாது. கணக்குப்படி பார்த்தா முதல் மரியாதை எங்களுக்கு தான் வரணும்.
அட கணக்கு என்னையா கணக்கு, இப்பதானே கோயில திறந்திருக்காங்க, எங்களுக்கு தான் முத மரியாதை.
5 வருஷத்துக்கு முன்னால கோயில முன்னப்ப முதல் மரியாதை எங்களுக்கு தான் கிடைச்சது. நீயே கணக்கு போட்டு பார், இந்த வருஷம் எங்களுக்கு தான் அது வரணும்.
கோயில் மூடி கிடந்த காலத்துல எப்படியா கணக்குல சேர்க்கறது? கடைசியா நடந்த திருவிழாவில உங்களுக்கு கிடைச்சது, இந்த திருவிழாவில எங்களுக்கு தான் கிடைக்கணும்.
உங்க பிரச்சனை இருக்கட்டும், இந்த வருஷம் எங்க சேரிக்குள்ளையும் சாமி வரணும்.
ஆமா, எங்க காலனிக்குள்ளேயும் சாமி வரணும்.
டேய், தூக்கு மாட்டிக்கிட்டா கூட தூங்குறதுக்கு நாக்கெல்லாம் பண்ணிடுவேன்.
பெரிய மனுஷன் நீங்க இப்படி சண்டை போட்டுக்கிறதுனாலதான் அவனுக்கு சாமியை கூப்பிடாத இடத்துக்கெல்லாம் கூப்பிடுறானுங்க. அவன் பாட்டனும் அப்பனும் கேட்காத அந்த பையன் கேட்டான். இதுவே வேற நேரமா இருந்தா அவனுக்கு பஞ்சாயத்துல கொடுக்கிற தண்டனையே வேற. இந்த திருவிழாவுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் மன்னிச்சு விடுறோம். இந்த பாருங்க, 5 வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் நம்ம ஊர்ல திருவிழா நடக்க போகுது. இந்த வருஷமும் திருவிழா நடக்காம போயிட்டா அம்மனோட கோபத்துக்கு ஆளாக வேண்டியிருக்கும். அப்புறம் நம்ம ஊருக்கு என்னென்ன கேடு வரும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால ரெண்டு பேரும் அனுசரிச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனீங்கன்னா திருவிழா நல்லபடியா நடக்கும்.
ஐயா, தாழ்த்தப்பட்டவங்க யாருன்னா உழைக்கும் வர்க்கம். இப்ப நீங்க பாக்குறீங்களே இந்த நிலம், இதையெல்லாம் உழுவாங்க, விதைப்பாங்க, அறுப்பாங்க, சுமப்பாங்க. ஆனா இவ்வளவு உழைச்சா அவங்களுக்கு ஒருவேளை உணவே பிரச்சனையா. இந்த ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலமும் இந்த ஊர்ல இருக்கிற 4-5 பேருக்கு தான் சொந்தம்.
அப்ப மீதி இருக்கிற ஆயிரக்கணக்கான ஜனங்க
எல்லாரும் அவனுக்கிட்ட வேலை செய்யற அடிமைங்க.
என்னது அநியாயமா இருக்கு? இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை பூமியும் எல்லா ஜனங்களுக்கும் பொதுவானது தானே. இதுல 4-5 பேர் மட்டும் பிரிச்சு எடுத்துக்கிறேன்னா என்ன அக்கிரமம்? இந்த உரிமை யார் அவங்களுக்கு கொடுத்தா?
டேய் மெய்யப்பா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாங்க பாருடா.
ஐயா, எத்தனை தடவையா கேப்பீங்க, வந்துருவாங்க ஐயா.
என்னடா ஏத்து ஏத்து பேசுற?
இந்த ஆள் கிட்ட வேலை செய்யறதை விட புண்ணாக்கு வியாபாரம் செய்யலாம்.
வந்தாங்களா இல்லையா?
வந்தா சொல்றேன்.
வணக்கம் ஐயா இருக்காரா?
மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வந்துட்டாரு. வாங்க வாங்க. நல்ல வேளை கடவுள் மாதிரி வந்து இந்த கரடி கிட்ட இருந்து காப்பாத்தினாரு.
வாங்க வாங்க.
வணக்கம் வணக்கம்.
ராகு காலத்துக்கு முன்னாடியே வந்து சேரணும்னு நினைச்சேன், நல்ல வேளை வந்துட்டீங்க. உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. என்ன நீங்க மட்டும் தனியா வந்திருக்கீங்க?
நான் ரெண்டு பேரும் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் கூட்டு வரலாம்னு நினைச்சேன். ஏன்னா பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாரும் மொத்தமா வந்துட்டா குழப்பமாயிரும் இல்லைங்களா?
என்ன பொண்ணையா தேடுறீங்க?
இல்லைங்க,
எல்லாம் நல்லபடியா நடக்கணும்னு வேண்டிட்டு வர சொல்லி பொண்ணைய அம்மாவையும் கோயிலுக்கு அனுப்பியிருக்கேன்.
ஏங்க, உங்களுக்கு எத்தனை ஏக்கரா நிலம் இருக்கும்?
என்ன, நமக்கு நஞ்சையில ஒரு 800 ஏக்கரா, புஞ்சையில ஒரு 600, தோப்பு துறவுன்னு ஒரு 2000 ஏக்கருக்கு மேல தேருமுங்க.
2000 ஏக்கராவா?
நமக்கு எவ்வளவுங்க தேரும்?
எனக்குங்களா? எனக்கு நிறைய இருக்குங்க. ஆனா நான் எதையுமே பாக்குறது இல்லை, எல்லாம் மத்தவங்களுக்கு கொடுத்துட்டேன்.
குத்தகைக்கு விட்டீங்களா?
இது கூட ஒரு மாதிரி குத்தகை தானுங்க. அவனுக்கு நேரம் முடிஞ்சிருச்சுன்னா விட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நல்ல வேலைங்க, உங்ககிட்ட 2000 ஏக்கர் இருக்கிறது கணக்கு நேரம் ஆகுது. ஏன்னா நம்ம ஊர்ல நிலம் இல்லாத ஏழைங்க 1000 பேர், ஆளுக்கு 2000 ஏக்கர் பிரிச்சு கொடுத்தோம்னா 2000 ஏக்கர் கணக்கு சரியாயிருதுல.
என்னது,
சாயங்காலத்துக்குள்ள பிரிச்சுக்கலாமா?
பிரிச்சுக்கலாமா? நீங்க சிங்கம்பட்டியில இருந்து வர்ற மாப்பிள்ளை விட்டு பெரியசாமி இல்லையா?
நானும் சாமி தான், ஆனா நீங்க நினைக்கிற பெரிய சாமி நான் இல்லை.
வலினா இவ்வளவு துன்பம் தெரிஞ்சா வலிக்கிறதுக்கு நான் ஒத்தே இருக்க மாட்டேன்.
ஐயா எங்க போயிட்டீங்க?
இல்லையா, இந்த நில முதலாளிகிட்ட போய் இருக்கிற நிலத்தை பூரா நீங்க 4-5 பேர் பிரிச்சு எடுத்துட்டீங்க, மத்த ஏழை ஜனங்களை ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதனால இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள இருக்கிற நிலத்தை கணக்கு போட்டு எல்லாத்துக்கும் பிரிச்சு கொடுத்துருன்னு சொன்னேன்.
அடிச்சிருப்பானுங்களே ஐயா.
ஆமாப்பா அடிச்சுட்டானுங்க. அது எப்படி அவ்வளவு சரியா சொல்ற?
இதெல்லாம் அவங்கள கேட்டா நடக்காது, கேட்கறதுக்கு அரசாங்கம்னு ஒண்ணு இருக்கு.
அது என்னது? அது உங்க சாமி மாதிரியா? அதாவது பேசுமா?
நிறைய பேசினாதான் அங்க போக முடியும்.
ஓஹோ
அதுதான் ஜனங்களை நிர்வாகம் பண்ணும். யாரு எவ்வளவு நிலம் வச்சுக்கலாம், மக்கள் எப்படி எல்லாம் வாழலாம்னு சட்டம் திட்டம் போட்டு வழி நடத்தும்.
ஓஹோ, அது எங்க இருக்கு?
அது அங்க பாருங்க, பேசிட்டு இருக்காரு பாருங்க ஒருத்தர்.
கையாடுறாரு.
அவர் தான் இந்த பகுதியோட அரசாங்க பிரதிநிதி.
ஓஹோ,
அவர் நினைச்சாருன்னா நம்ம ஜனங்களுடைய பிரச்சனையெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு அரசாங்கத்திட்ட சொல்லுவார்.
என்னப்பா இவ்வளவு பெரிய முக்கியமான ஆளை வச்சுட்டு நீ விஷயத்தை சொல்லவே இல்லையா? சரி விடு, நான் பாத்துக்கிறேன்.
ஐயா கொஞ்சம் பொறுங்க.
இரு இரு, நான் போய் அவர்கிட்ட பேசி எல்லாத்தையும் கணக்கு பண்ணி சாயங்காலத்துக்குள்ள ஜனங்களுக்கு நிலத்தை வாங்கி தந்துறேன். நீ போய் ஜனங்களை கூட்டு வா. நீ போ, பேசாம போ. மனுஷா, வாகனத்தை நிறுத்து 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 நிறுத்து, முக்கியமான விஷயம்.
நம்ம தொகுதி மாதிரியே தெரியல, யார் இவன்? யோ, பின்னால வண்டியில விழுந்து செத்துருப்பியா? என்னையா பிரச்சனை?
என்ன பிரச்சனையா? என்ன இப்படி அறிவு கெட்டதனமா கேள்வி கேட்கிற? ஜனங்க பூரா நிலம் இல்லாம கஷ்டப்பட்டு இருக்காங்க. இருக்கிற நிலத்தை பூரா 4-5 பேர் பிரிச்சு எடுத்துட்டு வசதியா இருந்தா அப்படி. அதனால இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள நிலத்தை பூரா பங்கு போட்டு எல்லா ஜனங்களும் பிரிச்சு கொடுத்துரு.
டேய், சுத்த பைத்தியக்காரனா இருக்கான், வண்டி எடு.
என்னது, நான் பைத்தியமா? ஏ, ஜனங்க நிலம் இல்லாம கஷ்டப்படுறாங்க, அதை வாங்கி தர வேண்டிய அரசாங்கம் நீ. உங்கள்கிட்ட சொன்னா என்னை பைத்தியங்கிற?
நாவரியா இல்ல வண்டி ஏத்தி கொண்டுடுவேன்.
டேய், எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு உன்னை நான் என்ன செய்வேன்னு தெரியுமா?
டேய் எடுறா.
என்ன இப்படி பண்ணிட்டீங்க?
ஐயோ, நான் ஒண்ணும் பண்ணலையே, அதுவா வெடிச்சுது.
ஐயா இது தமிழரசன் வேலையா?
ஆமாமா, அரசாங்கம் ஓடுது, அவன் துரத்தி துரத்தி அடிக்கிறான்.
அவன் தீவிரவாதியா?
அப்படின்னா
நிலம் இல்லாத ஏழைங்களுக்கு பணக்காரங்க கிட்ட இருந்து நிலம் வாங்கி தரணுங்கிறான்.
அதைத்தானே நானும் சொல்லிட்டு இருக்கேன். அப்பா அவன் நம்மாளு.
நீங்க வாயால கேக்குறீங்க, அவன் வன்முறையால கேக்குறான்.
அட எந்த முறையில கேட்டா என்னப்பா, ஏழை ஜனங்க எல்லாத்துக்கும் நிலம் வேணும்.
டேய் எம்எல்ஏ, இப்ப போடுற ஒரு திட்டத்தை.
ஒரு நகையை கூட காணுமே. யாராவது திருடிட்டு போற வரைக்கும் நீ எப்படிமா பாத்துக்கிட்டு இருந்த? அம்மா தாயே, நீதான் என்ன காப்பாத்தணும்.
பதட்டப்படாதீங்க மாமா, என்ன விஷயம்னு சொல்லுங்க.
காலையில போய் கோயில திறந்த பூட்ட பூட்ட அப்படியே இருக்கு.
ஆ,
அம்பா நகைகளை காணும்.
நகையை காணுமா? ஆத்தா என்ன சோதிக்கலாம், மண்ணை சோதிக்கலாம், உன்னை சோதிக்கலாமா மாமா?
நீ தான் போலீஸ்ல சொல்லி அந்த நகைகளை மீட்டு தரணும்ப்பா.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்குறீங்களே மாமா, விஷயம் வெளியே தெரியலாமா? வழங்கக்காரனை இடங்கக்காரனை வெட்டி கூறு போட்டுற மாட்டான் அவங்கள. ஆத்தா ஆத்தான்னு நீங்களும் பார்வதியும் தான் ஆத்தா பக்கத்துல இருந்தது.
தம்பி,
நான் சொல்ல மாமா, ஊர்க்காரனுங்க சொல்லுவானுங்க. என்ன பண்றது, திருவிழாவுக்கு இன்னும் 4 நாள் தான் இருக்குது. இதுக்குள்ள நகைய மீட்டலாம் மீட்டலாம் மீட்டலாம். ஆனா மாமா, இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேருக்குள்ளதான் இருக்கணும், யாருக்கும் தெரியக்கூடாது.
நான் உன்னைத்தான் நம்பி இருக்கேன்.
கதவை உடைக்கிற வரைக்கும் என்னடா கண்டு பண்ணிட்டு இருந்த? ஏமனே தமிழஸ் பையன் எங்க?
தெரியாது.
நீயும் அவனும் தான் டூயிட் பண்றதா ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க. எங்க ஒளிச்சு வச்சிருக்கிற முந்தானிலையா? காட்டு கண்ணு. இங்க பாரு கண்ணு, கவர்மெண்ட்ல ஒரு வேலை தான் கொடுத்து அனுப்பிச்சாங்க. இங்க வந்து பார்த்தா கடவுள் இன்னொரு வேலையும் கொடுத்துட்டு இருக்கிறாரு. புரியலையா? உன்ன அனுபவிக்கத்தா.
என் மேல அவ்வளவு ஆசை வச்சிருக்கீங்களா? டிஎஸ்பியா வேற இருக்கீங்க. உங்க ஆசையை நிறைவேற்றுறது தான் என் முதல் கடமை.
அட சாமி, உனக்கு எப்படி கண்ணு இவ்வளவு அறிவு வந்தது?
நான் என்ன செய்ய போறேன்?
அப்பா,
பார்வதி,
அழாதீங்கப்பா, சாப்பிடுங்கப்பா.
பார்வதி,
ஆத்தாக்கு தெரியாம நகை எங்க போயிடும்? நிச்சயமா கிடைச்சிரும். சாப்பிடுங்கப்பா.
100 200ஆமா பல லட்சம். இந்த ஏழை எங்கம்மா போவேன்? ஒரு ஈ எறும்பு கூட நான் பாவம் பண்ணது இல்லையம்மா. அந்த ஆத்தா ஏம்மா என்ன எப்படி சோதிக்கிறா?
அப்பா, ஆயிரம் கண் கொண்டவப்பா ஆத்தா. அவகிட்ட நான் கேக்குறேன், கேக்குற விதத்துல கேட்டா பதில் சொல்லி ஆகணும்ப்பா. நிச்சயம் அவ பதில் சொல்லியே ஆகணும்.
இனிமேலும் உன் சோதனை எங்களால தாங்க முடியாதாத்தா. உன் சோதனை தாங்க முடியாது, அதுக்கு எங்களுக்கு சக்தி இல்ல. உன் சோதனை முடிச்சிட்டு எல்லாத்துக்கும் பதில் சொல்லு, இல்லைன்னா என் உயிரை எடுத்துக்க.
இந்த பார்வதி பொண்ணுக்கு என்ன பிரச்சனையோ தெரியல, ரத்தம் சிந்துற அளவுக்கு இப்படி வேண்டிக்கிட்டு இருக்கா.
நீங்க இருக்கிறீங்கன்னு என் மனைவி சொன்னனால்தான் நானே அவளை விட்டு பிரிஞ்சேன். இப்ப அவளுக்கு ஒரு பிரச்சனைன்னு கேட்கறப்ப கஷ்டமா இருக்கியா. நீங்க தான் அவ பிரச்சனை எதுவா இருந்தாலும் தீர்த்து வைக்கணும்.
யோ ராஜபாண்டி, நாத்திகன்னு நீ சுயமரியாதையோடு இருப்பேன்னு நினைச்சேன். நீ மாமூல் மனுஷன் மாதிரி இருக்கிறியே. உன் பொண்டாட்டிக்கு பிரச்சனைன்னு கடவுளே தீர்த்து வைன்னு என்கிட்ட வந்து நிக்கிறியே, நான் எப்படி தீர்த்து வைக்க முடியும்? இந்த உலகத்துல உன் பொண்டாட்டிக்கு மட்டும் பிரச்சனையா? இந்த உலகத்துல இருக்கிற கோடிக்கணக்கான ஜனங்களுக்கும் பிரச்சனை இருக்கு. அத்தனை பேரும் என்னுடைய குழந்தைங்க. ஆனா அவங்க பிரச்சனை நான் எப்படி தீர்த்து வைக்க முடியும்? இந்த உலகத்துக்கு வந்ததுல இருந்து நான் பாக்குறேன், மனுஷனா கட்டின கோயில், அதுல மனுஷனா செஞ்சு வச்ச சிலை, மனுஷன் கண்டுபிடிச்ச கற்பூரம், அதோட மனுஷனே செஞ்ச மணி, அதை எடுத்து ஆட்டிட்டு மனுஷனே உருவாக்குற மந்திரத்தை சொல்லி கடவுளே இதை தீர்த்து வைன்னு சொன்னா நான் எப்படிப்பா தீர்த்து வைக்க முடியும்? இந்த உலகத்துல நான் மனுஷனுக்கு என்னையா கொடுக்கல? ஆகாசத்தை கொடுத்தேன், நீரை கொடுத்தேன், நெருப்பை கொடுத்தேன், காத்தை கொடுத்தேன், ஏன் காய்கறிகளை கொடுத்தேன், மரவகைகளை கொடுத்தேன், இதையெல்லாம் ரசிக்க கண்ணை கொடுத்தேன், காதை கொடுத்தேன், மூக்கை கொடுத்தேன், உழைச்சி சம்பாதிக்கிற ரெண்டு கைகளை கொடுத்தேன். இதையெல்லாம் பயன்படுத்துறதுக்கும் இதனால ஏதாவது பிரச்சனை வந்தா தீர்க்கிறது தான் மூளையவே கொடுத்தேன். அந்த மூளையை உபயோகப்படுத்துறதே கிடையாது. கடவுளே என் பிரச்சனை தீர்த்து வைன்னு நான் எப்படி தீர்க்க முடியும்? இப்போ 24 மணி நேரம் என்னையே நினைச்சிட்டு ஒரு பக்தன் நெல்லை கொண்டு போய் பாறையில் போட்டானா, அடடா இவன் நம்ம பக்தனாச்சே அப்படின்னு அந்த நெல்லை வள வைக்கிறனா? உன்ன மாதிரி கடவுள் இல்ல இல்லன்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு நாத்திகன் நெல்லை கொண்டு போய் வயல்ல போட்டானா, இவன் எப்ப பார்த்தாலும் நம்மளை திட்டிட்டு இருக்கானே அப்படின்னு அந்த நெல்லை விளைவிக்காம தடுக்கிறனா? இல்லையே. அங்க விளைவிக்கிறதும் இல்ல, இங்க தடுக்கிறதும் இல்ல. இது பார், கடவுள் மனுஷனுக்கு பிரச்சனை உண்டாக்குறதும் இல்ல, மனுஷனால் உண்டான பிரச்சனையை கடவுள் வந்து தீர்க்கிறதும் இல்ல. இவன் பிரச்சனை இவனே தீர்த்துட்டானா கடவுளுக்கே வேலை இல்லை ராஜா. அப்புறம் சும்மா கிடக்கிற கோயிலெல்லாம் பாலிடெக்னிக் காலேஜ் மாத்தி படிக்க வச்சா அறிவாளியாவது உருவாவா? என்ன புரியுதா?
புரிஞ்சுது.
தென்மொழி, தென்மொழி, எங்க போயிட்டா இவ?
என்ன சத்தம் பலமா இருக்கு?
வா தம்பி உட்காரு.
என்னக்கா ஏதோ முக்கியமான விஷயம் போல இருக்கு.
முதல்ல வந்து உட்காரு, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
அப்போ முக்கியமான விஷயம் தான்.
வர்ற திருவிழாக்குள்ள உன் கல்யாணத்தை வச்சுக்கலான்னு இருக்கேன்.
இப்ப என்னக்கா அவசரம்? தேனு எனக்குன்னு பிறந்தவ தானே. இன்னும் கொஞ்ச நாளைக்கு சின்ன பொண்ணாவே சுத்திக்கிட்டு இருக்கட்டுமே.
நான் சொல்றேன்னா அதுக்கு காரணம் இருக்கு தம்பி.
என்னைக்காவது உன் பேச்ச நான் மீறி இருக்கேனா? ஐயரை பார்த்து கல்யாணத்துக்கு நாள் குறிச்சிடு. இந்த முனுசாமி வீட்டு வர போயிட்டு வந்துருக்கா.
தேனு, நாங்க பேசிட்டு இருந்ததை கேட்டேல்ல? எப்படி நடக்கணுமோ அப்படி நடந்துக்க.
இன்னொரு விஷயம், நாளையில இருந்து காலேஜுக்கு போக வேண்டாம்.
சரி.
என்னப்பா மாடு மேய்ஞ்சிருச்சுன்னு புடிச்சு கட்டி போட்டியாமே?
வெட்டி போட்டிருப்பேன். விரோதத்தை வேற உயிர்கிட்ட காட்ட மாட்டான் இடங்கக்காரன். மாடு வேண்டாம், பணத்தை கட்டிட்டு ஓடிட்டு போ.
இதோ பாரு பங்காளி ஜாதி பெருமைய. நம்ம மாடு மேய்ஞ்சா கட்டி போடுவானுங்களா, இவங்க பொண்ணுங்களை மேய விடுவானுங்களா? என்னடா உருமுறை, நீ கட்டிக்க போற பொண்ணு கம்மா கரையில கும்மால் அடிக்கிற போய் பாரு. அடவா பங்காளி, வெட்டி பயலோட வீண் பேச்சு எதுக்கு?
உன்னை நான் எவ்வளவு நேசிக்கிறேன் தெரியுமா தேனு? உன்னை என்னால அழ வச்சு பார்க்க முடியாது. என்னை கட்டிக்கிட்டா காலமெல்லாம் இந்த ஜாதி சண்டையில நீ கஷ்டம்தான் படணும். தயவு செஞ்சு நீ உன் மாமனை கட்டிக்கோ.
நீ இல்லாத இன்பமான வாழ்க்கை கூட எனக்கு துன்பம் தான். உன்னோட இருக்கிற துன்பமான வாழ்க்கையும் எனக்கு இன்பம் தான் முத்து.
அவர் வீட்டு பொண்ணை யாரு? நீ தள்ளி போடி. எச்சி சோத்த பிச்சை எடுத்தீங்க நாயினி. நீ போடி. காதலா கேட்கிற காதலு.
அவரோட பண்ணாதீங்க மாமா. தப்பு என் மேலதான். உங்க காலை பிடிச்சு கேக்குறேன் மாமா.
செருப்புக்கு சமம் நீ.
மாமா. மாமா வேண்டாம் மாமா, உங்களை கெஞ்சி கேக்குறேன் மாமா. மாமா அடிக்காதீங்க மாமா. மாமா வேணாம் மாமா.
படிச்சுட்டா பாரத்தம் ஏறத்தம் ஒன்னாடா.
மாமா, மாமா, அவர் மேல எந்த தப்பும் இல்ல மாமா. மாமா, என்ன வேணா கொன்னுடுங்க.
மானத்தை வாங்கிட்டு உயிரோட எரிக்க வேண்டி.
மேல் ஜாதி பொண்ணை இழுத்துட்டு போயிட்டானே பாவி பையன், என்ன?